தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள தண்டுபத்து கிராமத்தில் கடந்த 22ஆம் தேதி திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து நடத்திய கூட்டத்தில் பேசிய தமிழக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், சேலம் மாநாட்டில் பிரதமர் MODI காமராஜரை புகழ்ந்து பேசினார். காமராஜருக்கும் MODI க்கும் என்ன சம்பந்தம் என்று பேசிக்கொண்டு வந்தவர் பெண்களை தரக்குறைவாக தாக்கி பேசும் அருவருக்கத்தக்க வார்த்தையில் பிரதமர் MODI யை விமர்சித்துள்ளார். 140 கோடி மக்கள் தொகை வாழும் இந்திய நாட்டின் பிரதமரை, உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவரை இவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சித்திருக்கிறார் என பாஜகவினர் கொந்தளித்து உள்ளார்கள். இந்நிலையில் பாஜகவினர் அரசியல் எதிரிகளை விமர்சிக்க இந்திய வரலாற்றில் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த வார்த்தையை யாரும் பயன்படுத்தியதில்லை. இது மன்னிக்கவே முடியாத படுபாதக செயல். எனவே அனிதா ராதாகிருஷ்ணன் உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து முதலமைச்சர் MK.STALIN நீக்க வேண்டும். தனது அமைச்சரின் படு மோசமான பேச்சுக்கு முதலமைச்சர் MK.STALIN மன்னிப்பு கேட்க வேண்டும். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்தால் மட்டும் போதாது, அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவர் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை இனி இது போன்று யாரும் பேசவே கூடாது என்கின்ற அளவுக்கு இருக்க வேண்டும். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பிரதமர் MODI அவர்களையும் பெண்களையும் இழிவுபடுத்தி அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் பேசும்போது திமுக துணை பொதுச் செயலாளர் தூத்துக்குடி திமுக வேட்பாளரான கனிமொழி மேடையில் அமர்ந்திருந்தார். அரசியலில் கண்ணியம் கட்டுப்பாடு பற்றி அடுத்தவர்களுக்கு பாடம் எடுப்பதில் கனிமொழி வல்லவர். ஆனால் பிரதமர் MODI யை அருவருக்கத்தக்க வகையில் பேசும்போது அதனை ரசித்துக் கொண்டு அமர்ந்திருந்தார் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பேச்சுக்கு கனிமொழியும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜகவினர் கொந்தளித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.